பளார் விட்ட Priyanka என்ன ஏண்டா முறைக்கிற, இந்த மாதிரி மணிமேகலையினுடைய வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தரமான ஒரு பதிலடி கிடைச்சிருக்குது. ஸோ இது எப்போ நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பயங்கர குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக மணிமேகலை வெளியிட்ட பரபரப்பு வீடியோக்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் Priyanka பார்த்தீங்கன்னா எந்த விதமான பதிலையுமே சொல்லலை. ஆனால் இதுதான் தரமான பதிலடி அப்படிங்கிற மாதிரி ப்ரோமோ வீடியோ ஒன்றை பார்த்தீங்கன்னா Priyankaவுடைய ரசிகர்கள் வந்துட்டு இணையத்தில் வைரலாக்கிட்டு வராங்க. ஸோ மணிமேகலை வெளியிட்ட அறிக்கையின் அதிர்வலைகள் இன்னமும் அடங்கலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து Priyanka மீதான குற்றச்சாட்டை பிரபலங்கள் ஒவ்வொருத்தங்களாக பகிர்ந்துட்டு இருந்த நிலையில இப்போது அது கொஞ்சம் ஓய்ந்திருக்குது. சோஷியல் மீடியாவில் மணிமேகலைக்கு சப்போர்ட்டர்கள் கூட்டிகிட்டு வர நிலையில விஜய் டிவி பிரபலங்கள் இடையே பார்த்தீங்க அப்படின்னா Priyankaவுக்கு சப்போர்ட் கூட்டிகிட்டு வருது. அதே சமயம் பிக் பாஸ் சீசன் எயிட்டில் போட்டியாளராக மணிமேகலையினுடைய பெயர் தொடர்ந்து அடிபட்டுட்டும் வருது. இதுக்கு நேர்மாறாக குக் வித் கோமாளி ஷோவில் மணிமேகலையினுடைய இடத்தை நிரப்புறதுக்காக புதிய கோமாளி ஒருத்தங்க தொகுப்பாளராக வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளியாகி இருக்குது. எப்படியும் மணிமேகலை விஜய் டிவிக்கே வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் நம்பப்பட்டுச்சு. ஆனால் மணிமேகலை நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிட்டதுனால புதிய கோமாளி புகழ் பார்த்தீங்க அப்படின்னா தொகுப்பாளராக வர போகிறாராம். ஒருவேளை பிக் பாஸ் போட்டியாளராக மணிமேகலை அறிவிக்கப்பட போகிறாங்களா, அதனால தான் புதிய தொகுப்பாளர் வராங்களா, அப்படி இல்லைனா மணிமேகலையே சேனலை விட்டே நிறுத்திட்டாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் Priyankaவோ தன்னுடைய தொகுப்பாளர் வேலையை அதே வேகத்தோடையும் அதே கலகலப்போடையும் ஆரம்பிச்சிட்டாங்க. மணிமேகலை வெளியிட்டிருந்த அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பை தந்த நிலையில சோஷியல் மீடியாவில் மணிமேகலைக்கு ஆதரவுகள் பெருகிச்சு. இதுக்கு இது வரைக்குமே Priyanka தரப்புல எந்த ஒரு பதிலும் தரப்படலை, எந்த குற்றச்சாட்டும் விளக்கமும் தரப்படலை. மணிமேகலையை விமர்சித்து Priyankaவுக்கு விஜய் டிவி பிரபலங்களும் ஆதரவு தந்து போஸ்டுகளை பதிவிட்டுட்டு வந்தாலும் இது குறித்தும் Priyankaவும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான கருத்தையுமே சொல்லலை. இந்த நிலையில தான் Priyanka தொகுத்து வழங்குற ஸ்டார்ட் மியூசிக் நிகழ்ச்சியினுடைய ப்ரோமோ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே வெளியாகி பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்குது. ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வெளியான முதல் ப்ரோமோல ஜெயம் ரவி நடித்த பிரதர் படத்தினுடைய மக்காமிஷி அப்படிங்கிற பாடல் ஒலிக்குது. எப்பயும் இல்லாத அளவுக்கு இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா Priyankaவை போற்றி புகழ்றாங்க. குறிப்பாக நடிகர் பாலசரவணன், இனி எத்தனை வருஷம் ஆனாலும் நீ தான் விஜய் டிவியினுடைய பெஸ்ட் ஆங்கர், இன்னும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் தான் super anchor, start music season ரெண்டாயிரத்தி முப்பதுக்கும் நீங்கள் தான் ஆங்கர், நல்லா இருங்க நல்லா இருந்துட்டு போங்க இந்த மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இது எதுக்குமே Priyanka பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கல. எதையுமே காதில் வாங்காமலும் கண்டுக்காமலும் பதில் தராமலும் இருக்கிறதே மணிமேகலைக்கு தரப்படுற பதிலாக பார்க்கப்படுது. அண்ட் வழக்கம் போல கலகலப்போட நிகழ்ச்சியை துவங்கிட்டாங்க Priyanka. ஆனால் மணிமேகலை பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போகிறாங்களா, அப்படி இல்லைன்னா ஜீ தமிழ் சேனலுக்கு போக போகிறாங்களா, அப்படி இல்லைன்னா சன் டிவிக்கு போக போகிறாங்களா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உறுதியாக தெரியாமல் அவங்களுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ குழப்பத்தில் இருக்கிறாங்க.
இதுக்கிடையே விஜய் டிவி எப்படி மணிமேகலையை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கூப்பிடும்? Because மணிமேகலையை சமாதானம் பண்ணி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போட்டியாளராக கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னா அது விஜய் டிவி மேலே இருக்கிற விமர்சனங்களை ஓரளவு குறைக்கிறதுக்கு உதவும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு போடுதான். அப்படியே விஜய் டிவி நினைச்சாலும் சுய மரியாதைக்காக வெளியே வந்த மணிமேகலை எப்படி மறுபடியும் விஜய் டிவி நிகழ்ச்சியில் பங்கேற்பாங்க அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இணையவாசிகளை பயங்கரமாக குழப்பிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.